திருச்சிற்றம்பலம். திருவாசகம். திருஅண்டப் பகுதி. அந்தமும் ஆதியும் அகன்றோன் காண்க, பந்தமும் வீடும் படைப்போன் காண்க, நிற்பதும் செல்வதும் ஆனோன் காண்க, கற்பமும் இறுதியும் கண்டோன் காண்க, யாவரும் பெற உறும் ஈசன் காண்க. இதன் பொருள், அவருக்கு ஆரம்பமும் முடிவும் இல்லை. அவர் பேரின்பத்தை அடைய பிணைப்புகளை உருவாக்கி அவற்றை துண்டிக்கிறார். உயிருள்ள மற்றும் உயிரற்ற பொருள்களின் வடிவத்தை எடுக்கிறார். அவர் யுகங்களை படைத்து அவற்றின் முடிவை காண்கிறார். அவர் அனைவரும் அடையக்கூடிய பரமனான ஈசன் அவரே. திருச்சிற்றம்பலம்.